இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். 42ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஒன்றில் ஒரு பெண் தன்னுடைய 3 வயது சிறுமியுடன் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க வந்திருந்தாள். அங்குள்ள ஒவ்வொரு அலமாரியாக பார்த்து தனக்கு தேவையானவைகளை எடுத்து கையில் வைத்திருந்த கூடையில் சேகரித்து வந்தாள். அந்த சிறு குழந்தை கண்ணில் காணும் ஒவ்வொன்றையும் கேட்டு அழுது கொண்டே வந்தது. இவற்றையெல்லாம் அங்கு பணிபுரியும் ஒரு நபர் பார்த்து கொண்டே இருந்தார். அவர்கள் பிஸ்கட் அடுக்கி வைத்திருக்கும் பகுதிக்கு சென்றவுடன் அந்த குழந்தை பிஸ்கட் வேண்டும் என்று அடம் பிடித்தது. உடனடியாக அந்த பெண், அனிதா, அமைதியாக இரு, இன்னும் 10 நிமிடம்தான் பொறுத்துக்கொள் என்றாள். பின்பு சிறிது நேரம் கழித்து பொம்மைகளை கண்டவுடன் குழந்தை பொம்மை வேண்டும் என்று அழ ஆரம்பித்தது. உடனே அனிதா, இன்னும் 5 நிமிடத்தில் நாம் வீட்டிற்கு கிளம்பி விடலாம், பொறுமையாக இரு என்றாள். கடைசியாக வாங்கிய பொருட்களுக்கு பில் போடும் இடத்திற்கு வந்தார்கள். அங்கு சாக்லேட் இருப்பதை கண்ட அச்சிறுமி சாக்லேட் வேண்டும் என்று ஓவென்று அழ ஆரம்பித்தாள். உடனே தாயார், அனிதா, இதோ ஜாமான்கள் எல்லாம் வாங்கியாச்சு, உடனே நாம் வீட்டிற்கு கிளம்பி விடலாம், வீட்டிற்கு போய் ஒரு சுகமான குட்டி தூக்கம் போடலாம், பொறுமையாயிரு என்றாள். இதை கவனித்துக் கொண்டே இருந்த அந்த நபர் அந்த தாயாரை பார்த்து, உங்கள் குழந்தை அனிதா எவ்வளவு தொந்தரவு செய்தும் கோபப்படாமல் பொறுமையாகவும் கனிவாகவும் பேசி சமாளித்து விட்டீர்களே என்று பாராட்டினார். அதற்கு அந்த பெண் சிரித்து கொண்டே, என் குழந்தையின் பெயர் ஏஞ்சல், என் பெயர்தான் அனிதா. நான் பொறுமையை இழந்து விடாமல் இருக்க நான் என்னிடம் நானே பேசிக்கொண்டே என்னை சமாதானப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தேன் என்றாள். ஆம், என கருமையானவர்களே, இந்த சம்பவம் கேட்பதற்கு சற்று வித்தியாசமாக தோன்றினாலும் நம் வாயை திறந்து நம் ஆத்துமாவுடன் பேசும் விசுவாச அறிக்கைகள் மிகுந்த பலனை கொடுக்கிறது. வேதாகமத்தில் கூட தாவீது எல்லோராலும் மறக்கப்பட்ட, கைவிடப்பட்ட, துரத்தப்பட்ட சூழ்நிலையில் தன்னை தேற்றுவார் ஒருவரும் இல்லாத நிலைமைகளில் மனம் கசந்து நொந்து சோர்ந்து போன நேரங்களில் தன்னை நோக்கி பேசி தன் ஆத்துமாவிற்கு தானே ஆறுதல் சொல்லுவதை காணலாம். தாவீது இவ்வாறு தன் ஆத்துமாவிடம் கூறுகிறார், என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என அநேக நேரங்களில் தாவீது தன் ஆத்துமாவுடன் பேசியதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட தனிமையின் நேரங்களில், வியாதியின் வேதனையில், எல்லாமே எதிராக இருக்கும் சூழ்நிலையில், கைவிடப்பட்டு கண்ணீர் விடும் நிலைமைகளில், இவ்வுலகில் ஒருவர் கூட உண்மையாக என்னை நேசிக்கவில்லையே, உதவி செய்பவர் இல்லையே என ஏங்கி தவிக்காமல் உங்கள் ஆத்துமாவை பார்த்து சொல்லுங்கள். ஆத்துமாவே, உன்னை நேசிக்க விசாரிக்க ஜீவனுள்ள தேவன் ஒருவர் உண்டு என ஆணித்தரமாய் சொல்லுங்கள். அது சோர்வுற்ற நேரத்தில் பெரிய உயிர் மீட்சியாயிருக்கும். அதை போல பொறுமை இழக்க நேரிடும் சூழ்நிலைகளிலும் கோபத்தின் உச்ச கட்டத்திலும் உங்களிடமே பேசி உங்கள் ஆத்துமாவை சாந்தப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாட்களில் கூட அப்பா தனிமையின் பாதையிலே சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தன்னை விசாரிப்பார் தேற்றுவார் யாருமே இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளை அப்பா நீர் ஆண்டவரே இந்த வார்த்தையின் மூலம் திடப்படுத்துவீராக ராஜா. தாவீதை போல கர்த்தாவே ஸ்தோத்திரம், என்னை விசாரிக்க ஜீவனுள்ள தேவன் ஒருவர் உண்டு என்று சொல்லி நம்பி விசுவாச அறிக்கையிடக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.